விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருட்டு பூனைகளாக இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் நாடாளுமன்றத்தில் கடும் விமர்சனத்தை முன்வைத்த அனுர. வேட்புமனுக்களை நிராகரித்து அநீதி இழைத்துள்ளதாக கூறும் தமிழ் கட்சிகள் நீதிமன்றம் செல்லவும் தீர்மானம். யாழில் மீட்கப்பட்ட முன்னூறு கிலோ கஞ்சா போதைப்பொருள் அதிகரிப்பு குறித்து மக்கள் விசனம். திமுகவுடன் கூட்டணி வைக்க சீமான் நிபந்தனை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் விமர்சனம். ஹீத்ரோ விமான நிலையத்தின் சேவைகள் மீண்டும் ஆரம்பம், இரண்டு லட்சம் பயணிகளிடம் மன்னிப்பு கோரிய நிர்வாகம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
Sri Lanka வின் ஜனாதிபதியாக பதவி வகிக்கும் ஒருவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியமும் வழங்கப்படும் விடயம் முதல் முறையாக தமக்கு தெரிய வந்துள்ளதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். முன்னர் இருந்த ஜனாதிபதிகளும் இதனை பெற்று வந்துள்ளதாக கூறியுள்ள அவர், தமக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியம் தேவையில்லை என கடிதத்தை வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதிலிருந்து நாட்டை முன்னேற்றுவதற்கான செயல்பாடுகளை ஆரம்பிக்க வேண்டுமென கடந்த ஜனாதிபதிகள் ஜனாதிபதிக்கான சம்பளத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதியத்தையும் பெற்றுக்கொண்டு திருட்டு பூனைகளை போன்று இருந்ததாக அவர் சாடியுள்ளார். ஆரம்பத்தில் இந்த விடயம் குறித்து தாம் அறிந்திருக்கவில்லை எனவும் பின்னரே அதனை தெரிந்து கொண்டதாகவும் anura kumara dissanayake குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அமைச்சரான பின்னர் அவருக்கு அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் என இரண்டு சம்பளங்கள் வழங்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு அனைத்தையும் மென்று விழுங்கியிருப்பதாக கூறிய ஜனாதிபதி, இவ்வாறான நாடு ஒன்று இருக்கும் என எண்ணியிருப்பீர்களா என கேள்வி எழுப்பியுள்ளார். வைத்தியர் ஒருவர் வைத்திய அத்தியட்சகர் ஒருவராக பதவி பெறும்போது வைத்தியருக்கான ஓய்வூதியமும் வைத்திய அத்தியட்சகருக்கான சம்பளமும் வழங்கப்படுகின்றதா என அவர் வினவியுள்ளார். அவ்வாறு வழங்கப்படுவதில்லை எனவும் ஆசிரியராக இருக்கும் ஒருவர் அதிபராகும் போது அவ்வாறு சம்பளம் வழங்கப்படுவதில்லை எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். தமக்கு விரும்பியவாறு ஜனாதிபதிகளும் அமைச்சர்களும் பொதுமக்களின் பணத்தை பகிர்ந்து கொண்டதாகவும் Sri Lanka ஜனாதிபதி மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்தின் கட்டுமான பணிகளை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நிலைத்தன்மை காரணமாக வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தருவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டு மாதங்களுக்குள் சியம்பலாண்டுவில் ஒரு புதிய சூரிய மின் நிலையத்தையும் மன்னாரில் ஐம்பது மெகாவாட் புதிய காற்றாலை மின் நிலையத்தையும் நிர்மாணிக்க முடியும் என நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பொல்துவ சந்தையில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த வேலையற்ற பட்டதாரிகளின் நம்பிக்கைகள் அபிலாசைகள் ஏமாற்றமடைந்துள்ளதாக சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் தேர்தல் விஞ்ஞாபனத்தின் பிரகாரம் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரம் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என அவர் கூறியுள்ளார். வழங்கப்பட்ட ஏராளமான வாக்குறுதிகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள சஜித் பிரேமதாச, நாட்டு மக்கள் பெரும் ஏமாற்றத்தில் இருக்கும் நேரத்தில் இந்த நாட்டிற்கு ஒரு புதிய பயணமும் தொலைநோக்கு பார்வையும் அதன் பிரகாரமைந்த ஒரு வேலை திட்டமும் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வேலை திட்டம் மக்களை பாதுகாத்து அவர்களை வாழ வைக்கும் ஒன்றாக அமைந்திருக்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட தும்பளை மூர்க்கன் கடற்கரை பகுதியில் வைத்து நூற்றி ஐம்பத்தி நான்கு பொதிகளில் முன்னூறு கிலோவிற்கும் அதிகமான கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. இராணுவ புலனாய்வாளர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இராணுவம் மற்றும் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையின் கீழ் இந்த தொகை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன்போது மீன்பிடி படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பருத்தித்துறை காவல்துறை தலைமை அதிகாரி சம்பவ இடத்திற்கு நேரடியாக சென்று இதுகுறித்து ஆராய்ந்ததுடன் கைது செய்யப்பட்ட பொருட்கள் இன்று பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களுக்கு பின்னர் பெருந்தொகை கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் பருத்தித்துறை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் அந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் கலந்து கொண்டார். அதில் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களுக்கு சீமான் பல்வேறு அறிவுரைகளை வழங்கிய பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். மக்களுக்கு நல்லாட்சி வர வேண்டும் எனவும் நல்ல அரசியல் மக்களுக்கு நடக்க வேண்டும் எனவும் கூறியுள்ள அவர், அதை விட்டுவிட்டு கூட்டணி என பேசுவதில் என்ன பயன் இருக்கின்றது என கேள்வி எழுப்பியுள்ளார். கூட்டணி வைக்காமல் தேர்தலில் எப்படி வெல்ல முடியும் என கேட்பதே தவறு எனவும், எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல் எப்படி வெல்ல முடியும் என்று கேட்பதே சரியானது எனவும் சீமான் குறிப்பிட்டுள்ளார். தற்போது கூட்டணி வைத்து சட்டசபை மற்றும் நாடாளுமன்றத்திற்கு சென்றவர்கள் அங்கு என்ன செய்கிறார்கள் என்பதை அனைவரும் பார்ப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் மணல் கொள்ளையை தடுக்க வேண்டும் என குரல் கொடுத்த ஜெகபர் அலியின் கொலைக்கு கடும் நடவடிக்கை எடுத்திருந்தால் சாகிர் ஹுசேன் கொலை நடந்திருக்காது என சீமான் கூறியுள்ளார். இந்த ஆட்சியில் தாம் இன்னும் கொல்லப்படாமல் உயிருடன் தான் இருக்கின்றோம் என நினைத்து பொதுமக்கள் சந்தோஷப்பட்டுக் கொள்ளும் நிலையே இருப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். இது குறித்து கேட்டால் கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில் கொலைகளின் எண்ணிக்கை குறைந்ததாக முதல்வர் கூறுவதாகவும் சீமான் விமர்சித்துள்ளார். சட்ட ஒழுங்கு மோசமாக இருப்பதால் பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதாகவும், ஆம்ஸ்ட்ராங் போன்ற பிரபலமானோருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்றால் சாமானியனின் நிலை என்ன என்றும் அவர் மேலும் கேள்வி எழுப்பினார்.
விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட அசாதாரண தீ விபத்தை அடுத்து பரந்துபட்ட அளவில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதை அடுத்து விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக ஹீத்ரோ விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டிய விமானங்கள் ஏனைய ஐரோப்பிய விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. இதன் காரணமாக சுமார் இரண்டு லட்சம் பயணிகள் பாதிக்கப்பட்டிருந்தனர். இது விமான நிலையத்திற்கு ஏற்பட்ட பாரிய இடையூறாகும் என கூறியுள்ள ஹீத்ரோ விமான நிலையத்தில் தலைமை நிர்வாகி, பாதிக்கப்பட்ட பயணிகளிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். மின் விநியோக கட்டமைப்புகளில் ஏற்பட்ட கோளாறினால் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்று மாலையில் எட்டு நீண்ட தூர விமான சேவைகளை முன்னெடுத்ததாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நெரிசலை குறைக்க உதவும் வகையில் இரவு நேர விமானங்களுக்கான கட்டுப்பாடுகளும் தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானியாவின் போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
திருட்டு பூனைகளாக இருந்த முன்னாள் ஜனாதிபதிகள் நாடாளுமன்றத்தில் கடும் விமர்சனத்தை முன்வைத்த அனுர. வேட்புமனுக்களை நிராகரித்து அநீதி இழைத்துள்ளதாக கூறும் தமிழ் கட்சிகள் நீதிமன்றம் செல்லவும் தீர்மானம். யாழில் மீட்கப்பட்ட முன்னூறு கிலோ கஞ்சா போதைப்பொருள் அதிகரிப்பு குறித்து மக்கள் விசனம். திமுகவுடன் கூட்டணி வைக்க சீமான் நிபந்தனை, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் விமர்சனம். ஹீத்ரோ விமான நிலையத்தின் சேவைகள் மீண்டும் ஆரம்பம், இரண்டு லட்சம் பயணிகளிடம் மன்னிப்பு கோரிய நிர்வாகம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.